கருணை, சக்தி பரவியது. எபிசோட் பதினாறு சம்பந்தங்கள் கதை பாடம். பார்வதி, முருகன், விநாயகர், Sivan அனைவரும் குடும்பம், தெய்வீக உறவு வலுப்படுத்தினர். பிறந்தவர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் வாழ்வு மற்றும் நம்பிக்கை சேர்க்கப்பட்டது. எபிசோட் பதினேழு பாண்டவர்களுடன் சந்திப்பு. பாண்டவர்கள் யாகத்தில் தவம் செய்தபோது Sivan அவர்கள் மீது தனது ஆசீர்வாதங்களை வழங்கினார்.
Uu toni barakte dharmgi.
தெரிவும் நம்பிக்கையும் வீரமும் என்ற பாடம் பிறந்தது.
Ol torbi ansani telegi bhubhon.
Episode பதினெட்டு ஸ்ரீ நந்தீஸ்வரம் பயணம். Sivan நந்தியை வழிகாட்டியாய்க் கொண்டு பூமியின் நன்மைக்காக சுற்றுலாவை மேற்கொண்டார். பொருளாதாரம், விவசாயம், பக்தி எல்லாம் சமநிலையை அடைந்தது. எபிசோட் பத்தொன்பது திவ்ய தோஷங்கள் அழிப்பு. தெய்வீக சக்தி கொண்டு Sivan பூமியில் ஏற்பட்ட தீ, அசுர சக்திகள் அனைத்தையும் அழித்தார். மனிதர்கள் சாந்தி, நியாயம் கிட்டியது. எபிசோட் இருபது பிரம்மாண்டம் சக்தி ஒற்றுமை. Sivan, பார்வதி, முருகன், விநாயகர் அனைவரும் ஒற்றுமையில் பிரம்மாண்டமாக தோன்றினர். உலகம் தெய்வீக ஒளியால் பரவியது. நியாயம், தர்மம், சக்தி, பக்தி என்ற வாழ்வியல் பாடம் உலகத்திற்கு வலியுறுத்தப்பட்டது.